ஃபர்ஸ்ட் பிரசாந்த் கிஷோர் உள்ள வரப்பே அந்த கெட் அவுட் பலகையில கையெழுத்து போடணும் இல்லையா, அதுல ஆனா அவர் போட மாட்டோம்னு சொல்லி மறுத்துட்டாரு. அதுவே அப்ப கொஞ்சம் விவாதத்துக்கு உள்ளாச்சு. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் தன்னோட உரையை ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சாரு. எதனால ஆங்கிலம் பேசணும், நீங்க இருக்கிறது தமிழ்நாட்டுல, தோழர்களே தம்பி தங்கைகளேன்னு சொல்றப்பதான் ஆரவாரங்கள் பயங்கரமா வர ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். எளிய மக்களுக்காக தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சது, அதனால எளிய மக்கள் இருக்காங்க, இது எளிய மக்களுக்கான கட்சி தானே தவிர பேசி வச்சு அடிச்சுப்பாங்களாம், அதுக்கப்புறம் இவங்களே ஒண்ணு சேர்ந்துப்பாங்களாம், இதெல்லாம் நம்மளை நம்ப சொல்றாங்க. அதாவது ரிப்போர்ட்டர்ஸை வந்து அங்க இருக்க பவுன்சர்ஸ்கள் வந்து அடிச்சாங்க. தமிழர் கழக நேயர்களுக்கு வணக்கம். நேத்துக்கு நடந்து முடிஞ்ச தவெகவோட இரண்டாம் ஆண்டு துவக்க விழால பல விஷயங்கள் இப்ப பேச்சு பொருளுக்குள்ளாயிருக்கு. அது என்னென்ன விஷயங்கள்னா, ஃபர்ஸ்ட் பிரசாந்த் கிஷோர் உள்ள வரப்பே அந்த கெட் அவுட் பலகையில கையெழுத்து போடணும் இல்லையா, அதுல ஆனா அவர் போட மாட்டோம்னு சொல்லி மறுத்துட்டாரு. அதுவே அப்ப கொஞ்சம் விவாதத்துக்குள்ளாச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, என்ன அவர் அந்த கெட் அவுட் பலகையில கையெழுத்து இடலை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பிறகு தவெகவோட நிர்வாகிகள் எல்லாருமே அந்த மேடையில இருந்தாங்க, தொண்டர்களும் பரவலா வந்திருந்தாங்க. விஜய் அவர்கள் தன்னோட உரையை ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிச்சாரு. இப்ப நிறைய பேர் எல்லாருமே என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, எதனால ஆங்கிலம் பேசணும், நீங்க இருக்கிறது தமிழ்நாட்டுல, தமிழக வெற்றி கழகம், ஆங்கிலத்துல ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் வச்சிட்டு இருக்காங்க. இப்ப ஃபர்ஸ்ட் அவர் ஆங்கிலத்துல பேசுறப்ப கூட அவ்வளவு ஆரவாரம் வரல. பிறகு என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே தம்பி தங்கைகளேன்னு சொல்றப்பதான் ஆரவாரங்கள் பயங்கரமா வர ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். கோவமாலாம் பேசல, கூலா தான் பேசியிருந்தாரு. அதுவும் என்ன சொல்லியிருந்தாருன்னா, புதுசா யாராவது கட்சி ஆரம்பிச்சுட்டாங்கனாலே இவங்களுக்கு பொறுக்க முடியாது, என்னடா இவன் புதுசா ஒருத்தன் வந்துட்டான், நம்ம சொல்லிட்டு இருக்க பொய்யை இத்தனை வருஷம் கேட்டுட்டு இருந்தாங்க, இப்போ ஒருத்தன் புதுசா வந்துட்டான், அது மட்டும் இல்லாம மக்களோட நெருக்கமான ஒருத்தன் வந்துட்டான் அப்படிங்கிறது இவங்க எல்லாருக்கும் ஒரு பதட்டத்தை உண்டாக்குது. அதனாலதான் எல்லாம் என்ன சொல்றாங்க, வரவன் போறவங்களாம் கட்சி ஆரம்பிக்கிறாங்க மாதிரி, இப்ப நம்ம ஆளும் கட்சியில இருக்கவங்க எப்படி என்ன விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நேரடியா தாக்கியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரோட கட்சியில பார்த்தா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கிறாங்க இப்ப அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு. அது என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ்னா, மாவட்ட நிர்வாகிகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பார்த்தா இளைஞர்களா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. ஆனா இளைஞர்கள் தான் முக்கியமே. 1967 அண்ணா பின்னாடி இருந்ததும் அதே இளைஞர்கள், 1977 எம்ஜிஆர் பின்னாடி இருந்ததும் அதே இளைஞர்கள், அதனால இளைஞர்கள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு தாவேக்கால இருக்க எல்லாருமே பார்த்தா சாதாரண குடும்பத்துல இருக்கவங்களாம் இருக்காங்கன்னு சொல்றாங்க. சாதாரண குடும்பத்துல இருக்கவங்க ஏன் அரசியல்ல இருக்கக்கூடாதா? சாதாரண குடும்ப மக்களுக்கு, அதாவது எளிய மக்களுக்காக தான் இந்த கட்சியை ஆரம்பிச்சது, அதனால எளிய மக்கள் இருக்காங்க, இது எளிய மக்களுக்கான கட்சி தானே தவிர மற்றவங்க மாதிரி உள்ள கட்சி கிடையாதுங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அந்த காலத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, இந்த பண்ணையார்கள்லாம் இருப்பாங்கன்னு, அந்த பண்ணையார்கள் தான் வந்து ஆட்சிக்கு வருவாங்க, அதாவது அதிகாரத்துல இருப்பாங்கன்னு. ஆனா இப்ப அது அப்படியே கொஞ்சம் உல்டாவாயிடுச்சு, அதிகாரத்துக்கு யாரெல்லாம் வராங்களோ அவங்கெல்லாம் பண்ணையாரா மாறிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தெல்லாம் வச்சிருந்தாரு. இது மாதிரி அதிகாரத்துல இருக்க பண்ணையார்களை ஒழிக்கிறதுக்கு ஜனநாயக முறைப்படி நம்ம அதை எதிர்கொள்ளணும். 2026 தேர்தலில் ஒவ்வொரு வாக்கு வங்கிகள்லுமே BLA, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட் வந்து கண்டிப்பா இருக்கணும். அதாவது பெரிய பெரிய கட்சிகளுக்கு தான் அந்த பூத் லெவல் ஏஜென்ட்னு இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அதிமுக, திமுக இந்த மாதிரி எந்த கட்சியில இருந்தாலும் அவங்க வந்து இருப்பாங்க, அந்த கட்சி சார்ந்தவங்க இருப்பாங்க. பொதுமக்கள் ஓட்டு போட வர்றப்ப கூட்டு போய் போட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு இருப்பாங்க. படங்கள்ல கூட நம்ம பார்க்க முடியும், நேரமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்கள தான் வந்து பூத் லெவல் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பூத் லெவல் ஏஜென்ட்டை வந்து நியமிக்கிறதுக்கு இப்ப பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதுக்காக ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்த போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம மும்மொழி கொள்கையை பத்தி பேசியிருந்தார். மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறப்ப அவர் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் கீழே பேப்பர் எடுத்து பார்த்தாரு. பார்த்துட்டு மும்மொழி கொள்கைன்னு புதுசா ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு இப்ப என்ன விமர்சிக்கிறாங்கன்னா, மும்மொழி கொள்கைங்கிறது புதுசா வந்த பிரச்சனை இல்ல, கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. 1937 முதல் மொழி போர் நடந்ததுல இருந்து இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ இவர் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை இப்ப எழுப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு விஜய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சேர்த்து வச்சு நக்கலா ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதாவது இவங்க ரெண்டு பேருமே பேசி வச்சு அடிச்சுப்பாங்களாம், அதுக்கப்புறம் இவங்களே ஒன்று சேர்ந்துப்பாங்களாம், இதெல்லாம் நம்மளை நம்ப சொல்றாங்க, அதெல்லாம் நம்புற ஆள் நம்ம கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு, இந்திங்கிறது வந்து விருப்பப்படுறவங்க படிக்கலாம், அதை யாரும் நாங்கள் தடுக்கலை, நம்ம ஸ்டேட்ல இருமொழி கொள்கை இருக்கிறப்ப அவங்க மும்மொழி கொள்கை அதுவும் அரசியல் ரீதியா புகுத்த நினைக்கிறப்ப அதை கண்டிப்பா தடுக்க வேண்டிய விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அவரோட உரையை முடிச்சிருந்தாரு. இன்னுமே சொல்லணும்னா விஜய் அவர்கள் வந்து ரொம்பவுமே சுருக்கமா பேசியிருந்தாருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஆவேசமாகவும் பேசல, கொஞ்சம் பெருசாவும் பேசல. அவர் வந்து ரொம்ப சுருக்கமா முடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். போன முறைகள்லாம் அவர் வந்து கொஞ்சம் ஆக்ரோஷமா பேசியிருந்தாரு, கொஞ்சம் சினிமாட்டிக்கா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்துருந்துச்சு. இந்த விமர்சனங்களே பார்த்தா சீமானே சேர்த்து கிண்டல் பண்ணியிருந்தாரு விஜய். What bro அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கிண்டலா நகைச்சுவை பாணியில சீமானை கலைச்சிருந்தாரு. அதுக்கு பிறகு அவரோட உரையை முடிச்சிட்டாரு. பிரசாந்த் கிஷோர் என்ன பேசியிருக்காருன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடிய ஒரு பீகாரி யாருன்னு கேட்டா MS Dhoni. உடனே எல்லாருக்கும் சந்தேகம் வரலாம், MS Dhoni Jharkhand தானே, எப்படி பீகார் சொல்றான்னு. ஃபர்ஸ்ட் பீகார் ஒன்னா தான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஜார்க்கண்ட் பிரிச்சு. ஸோ அதை நம்ம பீகார்னு எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு, அதாவது MS தோனிக்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிகம் ஃபேமஸ் ஆகக்கூடிய ஆளை நானாக தான் இருப்பேன். 2026 தேர்தலில் விஜய் அவர்களை வெற்றி பெற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஃபேமஸ் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இவர் அரசியலுமே பேசியிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் ஒழிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் 3 இருக்கு. அது என்னன்னா, கரப்ஷன் இந்தியாவில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் இருக்கு. ஸோ அதனால் அதை ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும். ரெண்டாவது மத அரசியல், மத அரசியலை கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒழிச்சே ஆகணும். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தா அந்த அளவுக்கு. மூணாவது விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வாரிசு அரசியல், அதை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் உரையை வச்சிருந்தாரு. அதுக்கு பிறகு ஆதவ அர்ஜுனா அவர் வந்து தாவைக்கால இணைஞ்சி முதல் மாநாடு தான், முதல் நிகழ்ச்சி தான் அவர் பேசக்கூடிய நிகழ்ச்சி. அவருமே அதை குறிப்பிட்டிருந்தார். குறிப்பிட்டு அவர் என்ன சொன்னார்னா, எங்களோட தலைவரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக கண்டிப்பா நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், ஜெயிலு கூட போவோம்னு சொல்லியிருந்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தாக்கி பேசியிருந்தார். என்னோட தலைவரை நடிகர் நடிகர்னு நீங்க சொல்றீங்க, ஆனா இதே மாதிரிதான் எம்ஜிஆரையும் நீங்க சொல்லியிருந்தீங்க நடிகர் நடிகர்னு. அவர் அரசியலுக்கு வந்ததுல இருந்து அவர் சாவுற வரைக்குமே உங்களால ஆட்சியை பிடிக்க முடியல, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க மாதிரி அவர் பேசியிருந்தார். என்னோட தலைவரை பார்த்தா நீங்க பேண்ட் ஷர்ட்ல இருந்து எல்லாமே காப்பி பண்றீங்க, ஸோ அதை ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டலா பேசியிருந்தாரு. இப்ப என்னென்ன விஷயங்கள் அந்த மாநாடை பத்தி பேசும் பொருளா இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் அந்த மாநாடு ஆரம்பிக்கும் போதே பிரச்சனைகள் தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது ரிப்போர்ட்டர்ஸை வந்து அங்க இருக்க பவுன்சர்ஸ்கள் வந்து அடிச்சாங்க, அதாவது தாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு கெட் அவுட் பலகையில வந்து சென்ட்ரலையும் இப்ப இருக்க ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் சேர்த்து விஜய் அவர்கள் விமர்சிச்சிருந்தாரு. இதை பார்க்குறப்ப இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் கண்டிப்பா ஏடிஎம்கேவோட கூட்டணி வைக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் அவர்களோட அரசியல் எப்படி இருக்குங்கிறத நீங்க மறக்காம கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்க. தமிழர் கழக சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Stay tuned Darwin.